ஸ்டெர்லைட்டால புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு அப்படின்னு நிறைய வந்துட்டு இருக்கு. நிறைய பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம். நேற்று பேசின அமைச்சர் என்ன அப்படின்னா, இதனால பாதிப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் இங்க என்னென்ன பாதிப்பு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு.
இதில் வரல, எனக்கு அவ்வளோ படிப்பறிவு இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். அவங்க விடுற அந்த ஆசிட்டு அப்படி இப்படின்னு என்னமோ சொல்கிறாங்க, அந்த புகை அதனால தான் இவ்வளோ பிரச்சனைன்றதுனால தான் நாங்கள் சொல்கிறோம். நேற்று வாதம் பண்ணாங்கல்ல 2 பேர், அவங்க எங்களை கண்ணுக்குள்ளே வச்சு பார்க்காங்களாக்கும். அந்த கண்ணுலேயே புற்றுநோய் வருது. பால் கொடுக்குற தாய்மார் நாங்கள், எங்களுக்கு மார்பில் புற்றுநோய் வருது. இதுக்கு அவங்க பதில் சொல்லித்தானே ஆகணும். ஸ்டெர்லைட் எங்களுக்கு வேண்டாம், அதை மூடி ஆகணும்.
எனக்கு அதில் இருந்த ப்ரெஷர் வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு. இது என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஒவ்வொரு நேரம் என் கண்ணு கூட தெரியாமல் போயிடுது இந்த புகையினால். மூச்சு திணறல் தான் ரொம்ப அதிகமாக வருது. ஆகையினால இந்த ஸ்டெர்லைட்டை நாங்கள் எதுக்குறோம், இந்த ஸ்டெர்லைட்டை மூடுறோம். மூடந்தண்டி நாங்கள் போராடுவோம். எல்லா மக்களுமே எங்கள் கூட குரல் கொடுங்க, எங்களுக்கு தொண்டு செய்யுங்க.
நாங்கள் இது எவ்வளோ போராடியும் அந்த அரசாங்கம் கேட்க மாட்டேங்குது. அதனால் அந்த அரசாங்கம் கொஞ்சம் தலை நிமிர்ந்து பார்க்கணும். அப்படி பார்க்கலைன்னா இது பெரிய புரட்சி வெடிப்பை நாங்கள் அமைதியாக காந்தியை மாதிரி அமைதியாக போகணும்னு போராடிக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு எல்லாருமே ஸ்டெர்லைட்டை எதிர்த்து போராடுறோம். நாங்கள் மட்டும் இல்லாமல் எல்லா ஊரில் இருக்க மக்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதை தயவு செஞ்சு மூடுறதுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணும். எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். நாங்கள் ரொம்ப உங்களை thank பண்ணுறோம்.
திட்டமிட்டு இந்த போராட்டத்தை வந்து வெளியே கொண்டு போயிடக்கூடாது, மற்ற தமிழ்நாடு அளவில் கொண்டு போயிடக்கூடாது. ஏன்னா இந்த போராட்டத்தினுடைய வீரியம் இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்களில் பிரதிபலிச்சதனுடைய விளைவு என்னன்னா, இங்கிலாந்தில் போராடுறாங்க மக்கள், ஆனால் இங்கே வந்து போராட்டம் வந்து கம்மியாக இருக்காங்க. அது காரணம் என்னன்னா, போராட்டத்தினுடைய இதனுடைய தாக்கத்தை வந்து மீடியாக்கள் வந்து மக்கள்கிட்ட இன்னும் சரியாக கொண்டு போய் சேர்த்தல. அப்படி
இப்போவே வந்துட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு நிறைய ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் கேன்சர் பிரச்சனை இருக்குது, பெண்களுக்கெல்லாம் வந்துட்டு குறப்பிரசவம் நிறைய வந்துட்டு புது புது வகையான வந்துட்டு நோய்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு இந்த ஸ்டெர்லைட் ஆலையினால். ஏனுங்க இந்த ஸ்டெர்லைட் ஆலையை வந்துட்டு நிரந்தரமாக வந்துட்டு மத்திய அரசு மாநில அரசு எந்த வித வந்துட்டு நிபந்தனையும் இல்லாமல் உடனடியாக மூடணும்.